பச்சை மிளகாய் வெங்காயத்தை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதே நீங்கள் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2-3 வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தில் தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த டாப் பாட்டம் போர்ஷன் எல்லாம் கட் பண்ணி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் பெரிய பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால 9 மிளகாய் எடுத்திருக்கேன். இதே சின்னதாக இருந்தால் அதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். இந்த வெங்காயத்தை வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நம்ம இட்லி தட்டதில் வச்சுக்கலாம். வெங்காயத்தை இட்லி தட்டில் வச்சுக்கலாம். கூடவே இந்த பச்சை மிளகாயும் இதிலே வச்சுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லாவே வெந்திருக்குது. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம மசாலா வந்து ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி விதை எடுத்திருக்கேன், அதை எல்லாம் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம நல்லா வறுத்துக்கணும். படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும், நல்லா வாசம் வரும். அந்த சமயத்தில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு, நல்லா வாசமும் வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் அந்த சூட்லேயே நம்ம பரட்டி விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறணும். நம்ம வறுத்து வச்ச மசாலா நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேங்க. லைட்டாக கொஞ்சம் கொருகொருப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மசாலா அரைச்ச அந்த ஜார்லேயே நம்ம இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாயில் பார்த்திங்கன்னா இந்த காம்பை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் சூடு ஆறத்துக்காக நான் 4 அப்படியே பொளந்து விட்டேங்க. ஈஸியாகவும் அரைப்படும் அது மாதிரி செய்கிறதுனால. நாம் வேக வச்ச பச்சை மிளகாய் வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. சுத்தமாக தண்ணி சேர்க்கலை, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லாவே சூடாயிடுச்சுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்து விட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள்.
கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நாம் சேர்த்த கடுகு நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. 10-12 பூண்டு பல்ல தோலை உரிச்சிட்டு 1-2 இடித்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையை சுத்தமாக அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு கருவேப்பிலை பாருங்கள், எண்ணெயில் இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சு. நாம் அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விடணும். நம்ம வதக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஏற்கனவே நல்லா வேக வச்சுட்டோம். அப்படியே எண்ணெயில் கலந்து விட்டாலே போதும். நீங்கள் கேட்பீங்க எதுக்கு வேக வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு. நம்ம தாளிப்புக்கு மட்டும்தாங்க எண்ணெய் சேர்த்தோம். நம்ம வதக்கி செய்கிறதா இருந்தால் அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டியிருக்கும், அதுக்கு அவசியம் கிடையாது. வேக வச்சு செஞ்சாலே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதை நான் இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. புளி கரைசல் சேர்த்து நல்லா கலந்துட்டோங்க. அப்படியே பாருங்கள், பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு கலந்து விடணும், இல்லைனா வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை ரொம்ப தெறிக்குதுன்னா நீங்கள் தட்டு போட்டு மூடிட்டு திறந்து திறந்து கூட கலந்து விடலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. குறைவாக இருந்தால் இப்போவே சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த மசாலா அதை நம்ம சேர்த்துடலாம். நான் அப்படியே மொத்தமாகவே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்ச மசாலா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. இந்த புளிப்பு காரம் இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை தூள் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இது சேர்க்கறதுனால. நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பொடிச்ச வெல்லம் போட்டு கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷமாக ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வெங்காய ஊறுகாய் இல்லை வெங்காய தொக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டேன், ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்குது. நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வந்து சைட் டிஷ் செய்ய முடியலன்னா சட்டுன்னு இதை வச்சு நம்ம சாப்பிட்றலாம். சப்பாத்தி பூரி கூட நம்ம தடவிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளவு அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். வெறும் வெங்காயம் பச்சை மிளகாயை நம்ம வச்சு இந்த ரெசிபியை தயார் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா மண் ஜாடி இல்லைன்னா பீங்கான் ஜாடி அந்த மாதிரி தாங்க நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நான் வந்து கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம்.
வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போயிடுச்சுங்க. டேஸ்ட் அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்குது. நான் வீடியோவில் சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, நிஜமாகவே அப்படி தாங்க இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.